இருக்கு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நிறைய பேத்துக்கான ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் ஆமா, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணமான ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கோர்ட்ல வழக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு நூத்தம்பது வழக்கு ஒரு கோர்ட்ல, நான் சொல்றது விவாகரத்து வழக்கு மட்டும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்.
இன்னைக்கு வந்து சிவி அதாவது கொலை கேஸோ திருடுற கேஸோ இந்த மாதிரி சொத்துக்காக அடிச்சுக்கிற கேஸோலாம் அதிகமாவே இல்லை. இன்னைக்கு கோர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ் கேஸ் தான். அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு. பெத்தவங்களுக்கும் அது எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கும் நம்ம எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இதுல என்னன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாததும் நமக்கு ஒரு காரணம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து ஒரு நாள் குறிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இதை பத்தி. என்னன்னா இந்த திருமணம் ஆகக்கூடிய நாள் அந்த ஜாதகர் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரியில்லாத நாளா போயிட்டா, நம்ம காலண்டர்ல முகூர்த்தம் பார்ப்போம். ஏங்க இருபத்தி மூணாம் தேதி முகூர்த்தம், இருபத்தி ஏழாம் தேதி முகூர்த்தம், முப்பதாம் தேதி முகூர்த்தம், அது எந்த முகூர்த்தம் வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துக்கும் அந்த நட்சத்திரம் சரியா வரல அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனையை அனுபவிப்பாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்துல நான் எடுத்த ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். அப்ப நம்ம எப்படிதான் அந்த திருமண நாள் குறிக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்ப சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்க்கிறோம் இல்லைங்களா? லக்னத்தை பேஸ் பண்ணி பாக்குறது இல்லை. அது ஜாதகத்தை வந்து நம்ம இணைச்சு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி கட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை வச்சுதான் ராசியின் அடிப்படையில தான் திருமண பொருத்தமானது நிர்ணயிக்கப்படுது. அப்படிதான் நமக்கு பஞ்சாங்கத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், இப்படி இருந்தா இந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வசியம், வேதை, நாடுன்னு சொல்லி ஒரு பன்னெண்டு பொருத்தங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பாத்துறோம் சரிங்களா? ஆனா அப்படி பொருத்தம் பார்த்தோம் ஜாதகம் பார்த்தோம் ஒரு நாள் அப்படின்னு ஒரு திருமணத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறதுக்கு நம்ம ஜோசியருக்கு டைம் கொடுக்குறோமானா கொடுக்கறது இல்ல. சாமி மண்டம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி தான் இருக்காமா, அந்த அன்னைக்கே வச்சுக்கலாமா, காலண்டர்ல முகூர்த்தம் போட்டிருக்கேன், நீங்க வேண்டாங்கிறீங்க. அப்ப அந்த நாலு நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் பிளஸ் அவங்களுடைய லக்னத்துக்கு அந்த லக்னம் ஆகுமா ஆகாதா? லக்னம் போடுவோம் இல்லைங்களா? எப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு லக்னம் போடுறோமோ அதே மாதிரி இந்த திருமண நாளுக்கு லக்னம் போடுவோம். காலையில ஆறு டு எட்டு முகூர்த்தம் அப்படின்னா அந்த ஆறு டு எட்டு என்ன லக்னமா வருது, அதுலதான் நீங்க பஞ்சாங்கத்துல சொல்லியிருப்பாங்க. திருமண நாள் குறிக்கும் போது வரக்கூடிய லக்னத்துக்கு ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவகிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, பொதுவா ஜாதகத்தை ஏழு எட்டு சுத்தமா இருக்கணும்பா, அப்பா ஏழு எட்டுல சனி இருக்கு, செவ்வாய் இருக்கு, இப்படி அந்த அதாவது அதை தவறான வழியில நம்ம யோசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு கொண்டு வந்து நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகிறது இல்லை. உண்மையாலுமே நான் சொல்றேன். கேட்கிறேன் ஒருத்தர்கிட்ட, ஏங்க எங்க பையனுக்கு ஏழுல சனி இருக்காமா, அதனால ஏழு எட்டு சுத்தமா இருக்கிற ஜாதகமா தான் எடுக்கணுமாமா. அது எப்படி எடுக்கிறது? நூத்துல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் ஜாதகம் ஏழு எட்டு சுத்தமா வராது. அப்படி ரேரா வரக்கூடிய ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கொடுத்து அவங்க என்னம்பாங்க, ஏழு ஏழாம் இடம் அவங்களுக்கும் அதே தானே ஜோசியர் சொல்லுவாங்க, ஏழாம் இடம் சுத்தமா இருக்கணும்னு. அப்ப ஏழுல சனி இருந்தா, ஏழுல செவ்வாய் இருந்தா, ஏழுல சுக்கிரன் இருந்தா, ஏழுல சூரியன் இருந்தா திருமணம் ஆகாதா? இப்படி நிறைய சில தவறுதலான, அதாவது பழமொழியாகட்டும் நம்ம பஞ்சாங்கத்துல சொன்ன விஷயங்களாகட்டும், நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சில தவறான புரிதல்கள்னால நிறைய பேர்த்துக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு மாதிரி கூட இன்னைக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம லைவ் செஷன்ல நேத்து காலையில மத்தியானம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நாற்பது வயசு, முப்பத்தி அஞ்சு வயசு, இருபத்தெட்டு வயசு பெண்களுக்கு, இருபத்தி ஒன்பது வயசு, முப்பத்தி மூணு வயசு, இந்த மாதிரி ஏன் திருமணம் நடக்காம இருக்கு? புரியுதுங்களா? அதுல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சில தோஷங்கள், சில அமைப்புகள், அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சரியாயிடும். அப்படியே பண்ணல, முப்பத்தி அஞ்சு ஆகி போச்சு, எப்படியாவது உனக்கு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றான், ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், சரி ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம். நான் நாளும் பாக்குறது இல்ல, நட்சத்திரம் பாக்குறது இல்ல, முப்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, எனத்தை போய் ஜாதகம் பாக்குறது. இருபத்தஞ்சு வயசுல என்னென்ன எதிர்பார்ப்போம்? வரதட்சணை எதிர்பார்ப்போம், பொண்ணு அப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம், இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம், எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்போம். முப்பத்தஞ்சு வயசுல பொண்ணு கிடைச்சா போதும்னு மட்டும் தான் நினைப்போம். இதையே இருபத்தஞ்சு வயசுல செஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லையா? அப்ப அந்த இடத்துலயும் நமக்கு என்னன்னா சில தவறான வழிகாட்டுதல். அப்ப எப்படியாவது கல்யாணம் முடிச்சா போதுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு மூணே மாசத்துல ரெண்டு பேத்துக்கு எனக்கும் பிடிக்கல உனக்கும் பிடிக்கல டைவர்ஸ், ரெண்டாவது கல்யாணம். இது எப்படி சாத்தியம்? அப்ப நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டா படிப்பு, வேலை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்ப வேணாலும் நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம். படிப்பு இருந்தா வேலைக்கு போறது எப்ப வேணாலும் நம்ம வேலைக்கு போகலாம், எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். இப்ப நானெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இதுல நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன். அப்ப கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே தடை கிடையாது. அப்ப நம்ம சாதிக்கிறதுக்காகட்டும், நம்ம முயற்சி பண்றதுக்காகட்டும், ஏன் படிக்கிறதுக்காகட்டும் நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு தடை இல்லை. ஆனா கல்யாண வாழ்க்கை சரியா அமையலனா வாழ்க்கையே சுத்தமா என்ன ஆயிருங்க, வேஸ்டா போயிடும். வேலை சரியா அமையலைன்னா கூட கவலை இல்லை, ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம். வருமானம் இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் வருமானம் தேடிக்கலாம். ஆனா வாழ்க்கை மட்டும் சரியா அமையலைன்னா வாழ்க்கை பூராமே அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நம்ம அந்த திருமண செய்யறதுக்கான நாளை நம்ம எவ்வளவு அழகா சூஸ் பண்ணணும். அதை யாருமே வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னமோ முகூர்த்தம் போட்டிருக்கு முகூர்த்தம் போட்டிருக்கு இப்படியே தான் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், முகூர்த்தம் இல்லாத நாட்கள்ல கூட திருமணம் பண்ணலாம். அது இவங்க நட்சத்திரத்துக்கு அருமையான நட்சத்திரமா இருந்தா முகூர்த்தமே வேண்டாம், சூப்பரா பண்ணலாம். திதி, அந்த யோகம், அந்த நட்சத்திரம் இருந்தா போதும், சூப்பரா நம்ம திருமணம் பண்ணலாம். அது வந்து நான் நிறைய பேர்த்துக்கு நான் அப்படிதான் எடுத்து கொடுப்பேன். ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, திருமணம் நாள் தான் முகூர்த்தம் தான் போட்டிருக்கு, அதுதான் எங்க ஜோசியர் சொன்னாங்க, ஐயர் சொன்னாங்க, ஐயருக்கு மேலேயே ஒரு ஜோசியருக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. நம்ம ஜாதகத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம எல்லா விஷயத்திலயுமே, திருமணம் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயுமே நம்மளால ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் ஜோதிடத்தை நாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து அதை பார்த்து அதன் வழியில நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அந்த வழிமுறைகள் இன்னைக்கு சரியா சொல்றதுக்கும் ஆள் இல்லை, சரியான முறையில கடைபிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. சரிங்களா? சரி, இப்ப வந்து ம்
இப்போ நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் நீங்க என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு திருமணமான நாள் தெரிஞ்சதுன்னா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
திருமணமான நாள் என்ன?
அதே போல டவுட்ஸ் இருந்தா இப்போ உடனே கால் பண்ணுங்க. மேடம் வந்து கால்ஸ் எடுப்பாங்க. கால் பண்ண வேண்டிய number eight five zero eight five one triple zero three seven five zero two nine triple three zero seven. Okay madam. சரி மேடம், இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கமெண்ட் பண்ணுங்க.
ம்
அம்மா என் தம்மாக்கு திருமணம் ஆகவில்லை, கரெக்டா? ஓகேம்மா. அது திருமணம் ஆகவில்லைன்னா எந்த நாள்ல பண்ணா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றத தெரிஞ்சுட்டு பண்ணுங்க. நானூத்தி எண்பத்தஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, திருமணம் ஆகாதவங்களுக்கு பிளஸ் என்னன்னா, அந்த திருமண நாள் குறிக்கிறது நம்ம சூப்பரா குறிச்சிடலாம்.
ம் ஆமா,
ஆஹ் திருமணம் ஆனவங்களுக்கு அது நடந்து போச்சு, நடந்ததை அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிதான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம்.
இப்போ
சரிங்களா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை லைக் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து
இப்போ வந்து சரி, இப்போ கும்பராசிக்கு கும்பராசிக்கு திருமணம் செய்யக்கூடாத கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, இந்த நாட்கள்ல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், மிருகசீரிஷம், அடுத்தது ரோகிணி, பூரம், சித்திரை, சதயம், அடுத்தது விசாகம். இந்த நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்யக்கூடாது. அவிட்டம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், சதயம், பூரம், புனர்பூசம், பூசம், விசாகம் இந்த நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்யக்கூடாது. லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு கும்ப லக்னத்துல செய்யக்கூடாது. அடுத்தது ஆறாவது லக்னமான கடக லக்னத்துல செய்யக்கூடாது. ஏழாவது லக்னமான சிம்ம லக்னத்துல செய்யக்கூடாது. எட்டாவது லக்னமான கன்னி லக்னத்துல செய்யக்கூடாது. பனிரெண்டாவது லக்னமான மகர லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. சரிங்களா? அப்படி செஞ்சிருந்தா, அதாவது நித்திய கண்ட பூர்ண ஆயுள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள தினம் தினம் ஒரு பிரச்சனை உருவாயிட்டே இருக்கும். ஆனா ஒரு நாள் கூடப்பா என்னால நிம்மதியா இருக்க முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை, நான் நல்லா தான் இருக்கேன், ஆனா திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து எங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை ஆயிடுது அப்படின்னு நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி உறவுகளுக்குள்ள பகையாயிரும். அம்மா, அப்பா, தங்கச்சி, தம்பி, இப்படி உறவுகள் வழியில நமக்கு பிரச்சனைகளை கொடுப்பாங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பிறப்பு தாமதமாகிறது. சிலருக்கு வந்து வழக்கு, வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள் மூலமா கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது, இந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் எப்பவுமே ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வுகள், ஆஹ் ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா ரெண்டு ஸ்டெப் கீழே வர மாதிரி நல்லா ஒரு தொழில் பார்த்து நல்லா போயிட்டு இருக்கோம். திடீர்னு கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் அப்படியே சரிவாயிடுது. என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, இவ்வளோ கட்டிட்டு வந்த நேரம் சரியில்லைப்பா, இல்லை இந்த பையனை கட்டுன நேரம் சரியில்லை, நம்ம வீட்டுக்கு வந்ததையும் நம்மளுடைய வளர்ச்சிங்கிறது குறைஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மேக்ஸிமம் ஆண்களுக்கு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா பாவம் பெண்கள் தானே பாவம். இல்லை இன்ன நேரத்துல ஆனா ஊனா போதும் எப்படான்னு ரெடியா இருப்பாங்க. அப்ப இவளை கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இப்படி ஆயிட்டேன், நான் அப்படி ஆயிட்டேம்பாங்க. அவங்கள கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டு இவங்க அப்படி ஆயிட்டேன் இப்படி ஆயிட்டேன்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது இல்லையா? அதான் பெண்களுக்கு உண்டான ஒரு தலையெழுத்து. ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு செய்யக்கூடிய வேலையில பதவி உயர்வு இல்லாம இருக்கிறது, தொழில் வியாபாரத்துல ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கிறது, கடன் தொல்லை இருக்கிறது, நகை எல்லாம் வந்து திருட்டு போறது. எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி திருட்டு போகுதுன்னு தெரியாது, ஆனா யார் எடுத்தாங்கன்னு தெரியாது, ஏதோ ஒரு பொருள் காணாம போயிட்டு இருக்குது. அதே மாதிரி கா கை கால் மூட்டு வலி, முதுகு வலி, சளி பிடிக்கிறது, ஆஸ்துமா தொந்தரவு, தைராய்டு தொந்தரவு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறது, தூக்கம் இல்லாம இருக்கிறது, குழப்பமான ஒரு மனநிலை, எதிரிகளால நமக்கு தொல்லை ஏற்படுறது, எப்ப பார்த்தாலும் மனைவிக்காக உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரி செலவு பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? கணவனால மனைவிக்கு ஒரு எரிச்சல், சண்டை, எப்ப பார்த்தாலும் சிடு சிடுனே இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே தொந்தரவு கொடுக்கும். சரிங்களா? குழந்தைங்களுடைய திருமணம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்காது, அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி இல்லையேங்கிற ஒரு கவலை, தாய் வழி சொத்துக்கள் வந்து வராம போறது, இது எல்லாமே இந்த கும்பராசிக்கு கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? இதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை பிரதோஷம் வரும். சனிக்கிழமை இப்ப வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து அபிஷேகத்துக்கு உண்டான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து பால் கொழுக்கட்டை செஞ்சு அதை வந்து எல்லாருக்கும் தானமா கொடுத்து ஆஹ் சாமி கும்பிட்டு வரணும். அதே மாதிரி அந்த அன்னைக்கு பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு உணவுப் பொருள், அதாவது வாழைப்பழமோ அல்லது பச்சரிசி மாவோ அல்லது கோதுமை மாவுல ஏதாவது செஞ்சு ஒரு பொருளோ கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். அது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு திருப்பதி போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான நிவர்த்தி கட்டாயம் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனராசி. இப்போ வந்து மீன ராசிக்கு திருமணம் செய்யக்கூடாத நாட்கள். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, புதுசா யாராவது ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் இப்ப மேஷத்துல இருந்து நம்ம கும்ப ராசி வரைக்கும் பார்த்தாச்சு. இப்ப கடைசி ராசியான மீன ராசியை பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த நாட்கள்ல திருமணம் நடக்கக்கூடாது, எந்தெந்த நட்சத்திரத்துல நடக்கக்கூடாது, எந்த லக்னத்துல நடக்கக்கூடாது, அப்படி நடந்திருந்தா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், அதுக்கான எளிய